பரம்பரை பரம்பரையாக வந்து அவர்கள் இந்த கலையை செய்தவர்கள். அவை செய்கிறத பார்த்து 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 இவர் வந்து என்னுடைய குரு. அப்போ இவருக்கு சோதி சிவம்னு சொல்லுறது. இவர் வல்வெட்டித்துறையை சேர்ந்தவர். இவரை பப்பான்னு சொல்லுவினோம். இவர் வந்து ஒரு சிலம்பொண்டை எடுத்து முறிச்சு போட்டு எனக்கு தந்தவர், இந்த நீ சுத்துடான்னு சொல்லி. அப்போ அதில் இருந்து எனக்கு ஒரு ஆசீர்வாதம் மாதிரி. சிலம்பம், வாள், சுருள்வாள், மடு, வேல்கம்பு என்று சொல்லி பல கலைகளை வந்து எனக்கு அவர் கற்றுத்தந்தவர்.
தமிழர்களின் தற்காப்பு கலைகளை இன்றும் உலகமே வியந்து பார்க்கும் மரபு தமிழர்களுக்கே உரித்தானது. தமிழர்களின் பழமையான தற்காப்பு கலைகளான சிலம்பம், வேல்கம்பு, வாள்வீச்சு, மடு, சுருள்வாள், வாள்கேடயம், நெஞ்சாக் போன்றவை இன்றைய சந்ததியினரை விட்டு அருகிப் போகும் நிலை கவலைக்குரியது. மறைந்து போகும் தமிழர் தற்காப்பு கலைகள் எங்கோ ஒரு மூலையில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றமை மனதிற்கு நிம்மதி. ஈழத்திலும் இன்றும் தமிழர்களின் தற்காப்பு கலைகள் வாழ்ந்து கொண்டிருக்கும், வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தற்காப்பு கலை கலைஞனின் அபரீதமான சாதனைகளை தொட்டுச் செல்வதே இப்படைப்பு. தமிழர்களின் பழமையான தெய்வீக தற்காப்பு கலைகளை கற்றவர்கள் இன்று சமூகத்தில் விரல் விட்டெண்ணக்கூடியவர்களே. தமிழர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலைகளை முறையாக கற்றுத் தேர்ந்து வடக்கில் உள்ள பல்லாயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் சிறுவர்கள் மத்தியில் கொண்டு செல்லும் புனிதமான பணியை செய்து வரும் பாரம்பரிய தற்காப்பு கலை ஆசான் சூசநாதர் யசோதரனின் பணி ஈழத் தமிழர்களே பெருமை கொள்ளும் விடயம். தனது கற்பித்தல் நுட்பத்தால் வடக்கிலிருந்து சர்வதேச தர போட்டிகளில் பல மாணவர்களை பங்கேற்க வைத்து தங்கப்பதக்கங்களை வெற்றி கொண்டு இலங்கை மண்ணுக்கும் வடக்கு மாகாணத்துக்கும் பெருமை தேடிக் கொடுத்திருக்கிறார். தமிழர் தற்காப்பு கலையில் பதினான்கு தற்காப்பு கலைகளை கற்றுப் பயின்று பயிற்றுவித்து பல ஆயிரம் தற்காப்பு கலைஞர்களை உருவாக்கியிருக்கும் சாதனை தமிழனின் மறுபக்கத்தில் இக்கலைகளை வளர்ப்பதற்காக பட்டபாடுகள் சொல்லில் மாளாதவை. இன்றைய நவீன விளையாட்டுகளுக்கு அரசும் அதிகாரிகளும் கொடுக்கும் முக்கியத்துவம் இப்பாரம்பரிய தற்காப்பு வீர விளையாட்டுகளுக்கு கொடுப்பதில்லை என்ற கசப்பான உண்மை கவலைக்குரியது. ஈழத்தில் வந்து அழிந்து வர்ற அந்த பாரம்பரிய கலையை மீட்பதற்கான முயற்சிகள் வந்து இங்கே மேற்கொள்ளப்பட்டு வருது. அப்படி இங்கே வந்து ஈழத்தில் அழிஞ்சு போகிற அந்த பாரம்பரிய கலைகளை மீட்கின்ற ஒரு நபரை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியை பார்க்க போகிறோம். அது எங்கே இடம்பெறுது, எப்படி இடம்பெறுது என்ற சம்பந்தமாக நாங்கள் வந்து விஷயத்தை பார்க்குறோம். இந்த பாரம்பரிய கலை தொடர்பில் வந்து உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
ஓ வணக்கம். நான் வந்து என்னுடைய பேர் வந்து சுசைநாத யசோதரன், என்ன பாவு மாசம்னு சொல்லுவினோம். நான் வந்து முல்லைத்தீவு வண்ணாங்குளத்தை பிறப்பிடமாக கொண்டதான். தற்பொழுது மானிப்பாய வசிப்பிடமாக கொண்டு இருக்கிறேன்.
எனக்கு வந்து நான் இப்போ இந்த கலைக்குள்ளே வந்து முப்பத்தஞ்சு வருஷம் இந்த கலைக்குள்ளே நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் எனக்கு இந்த கலையில் ஆர்வம் வந்தது காரணம் என்ன சொன்னால், நாங்கள் முல்லைத்தீவு வண்ணாங்குளத்தில் வந்து கரையோர பகுதியில் வந்து அந்த காலத்தில் இருந்த இப்போ என்னுடைய அப்பா வந்து அப்பா அப்பா அந்த தம்பியா தம்பி அப்படி எல்லாம் பரம்பரை பரம்பரையாக வந்து அவர்கள் இந்த கலையை செய்தவர்கள். அப்போ நானும் அப்படியே அதே சமயம் அந்த அவைன்ற பரம்பரையில் இப்போ அவை செய்தொன்று கேட்க அதை நான் சின்ன இல்லை சின்ன பையனை நான் ஒரு மூன்று நாலு வயசுலேயே அவை செய்கிறத பார்த்து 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 இவர் வந்து என்னுடைய குரு. அப்போ இவருக்கு சோதி சிவம்னு சொல்லுறது, இவர் வல்வெட்டித்துறையை சேர்ந்தவர், இவரை பப்பான்னு சொல்லுவினோம். இவர் அந்த காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு வந்து முல்லைத்தீவுக்கு வந்து வெள்ளத்துறையிலேருந்து முல்லைத்தீவுக்கு வந்து இந்த சிலம்ப கலையை பழக்கினவர். பழக்கிக்க எனக்கு ஒரு மூன்று வயசு நாலு வயசு இருக்கும். அப்போ பெட்ரோல் மேக்ஸி கொளுத்தி தான் இரவையில் பழகினோம். அப்போ அப்போ இந்த சிலம்பு கலையை பழகிறது தடை. அப்போ நாங்கள் அப்போ எங்களோட வீட்டை பழகி கொண்டிருக்க அதை பார்த்து கொண்டிருக்க இவர் வந்து ஒரு சிலம்பொண்டை எடுத்து முறிச்சு போட்டு எனக்கு தந்தவர், இந்த நீ சுத்துடான்னு சொல்லி. அப்போ அதில் இருந்து எனக்கு ஒரு ஆசீர்வாதம் மாதிரி அப்படியே இந்த கலை வந்து எனக்கு எனக்குள்ளே வந்து பிறகு நான் கொஞ்சம் வளர்ந்து ஒரு பதினஞ்சு பதிமூன்று பதினாலு வயசில் வந்து நான் அப்பாட்ட பழகி கொண்டு வந்தேன். அதுக்கு பிறகு நான் India போய் இந்தியாவில் ஒரு அஞ்சு வருஷம் வேறு கராட்டிகள் வேறு கலைகளை பழகினான். அதுக்கு பின்னாடி நான் இலங்கைக்கு வந்த போ வந்த பிறகு எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சது. அப்பா இந்த குருவான சோதிசிவம் பப்பாட்டையே எனக்கு இந்த கலையை பழகுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா போல நான் அவர்கிட்ட முழு முழுமையாக எங்களை சிலம்பம் இது வந்து நாங்கள் இங்கே உள்ள இது வந்து இந்தியாவிலிருந்து நான் கொண்டு வந்த சிலம்பம்.
இதான் வந்து
இது வந்து ஒரு பிரம்பு வகையான ஒரு வகை. இதை வந்து என்ன சொல்லுறேன் என்றால் இந்தியாவில் பதம் பண்ணப்பட்ட சிலம்பத்துக்கண்டே பதம் பண்ணி இதுக்கண்டே வச்சிருக்கிறோம். இப்போ இது வந்து பாருங்க, இப்படி வளைச்சா இப்படி முறியாது, திரும்ப நிமித்தி விடலாம், இப்படி அடிச்சா வளையும். இது காலங்காலத்துக்கு உடையாம பாவிக்கிற ஒரு சிலம்பம் தான் இந்த சிலம்பம். இது குவாலிட்டியான சிலம்பம்.
பழகிட்டு தான் எனக்கு இந்த கலை வந்து முழுமையாக சிலம்பம், வாள், சுருள்வாள், மடு, வேல்கம்பு என்று சொல்லி பல கலைகளை வந்து எனக்கு அவர் கற்றுத்தந்தவர். அதை நான் கொஞ்ச காலம் அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு கராட்டியோட நான் மூவ் பண்ணி கொண்டு இருந்தேன். அந்த வகையில் வந்து எனக்கு பிறகு திடீரென்று எனக்கு ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னந்தான் எனக்கு இவர் பப்பா வந்து இவர் ஒரு சித்தர் சித்தர் அம்சம் உள்ள ஒரு ஆள். இவர் வந்து எனக்கு ஒரு கனவுல வந்து அடிக்கடி இந்த சிலம்பு கலை எனக்கு பழக்குறது, எனக்கு ஞாபகம் ஊட்டுறது என்று சொல்லி அப்படி என்ன டிஸ்டர்ப் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணி அப்படியே எனக்கு இந்த சிலம்பு கலையை வந்து மாணவர்களுக்கு பழக்கிறதுக்கான ஒரு ஊண்டுதலை திருப்பி இவர் எனக்கு வந்து த தந்ததில் இருந்து தான் நான் பிறகு எங்களோட தமிழ் பிள்ளைகள் அனைவருக்கும், அது எங்களோட சந்ததிகள் அனைவருக்கும் இந்த கலை என்னோட அழியக்கூடாது என்று போட்டு அழிஞ்சு போகிற இந்த கலையை மீட்டெடுக்கணும் என்று போட்டு நான் மிகவும் சரியான இதுவும் வந்து எங்களோட பாரம்பரிய கலையில ஒரு கலைக்கான மடுன்னு சொல்லுறது.
இது வந்து
இதை வந்து சொல்லுறது உண்மையில இதுவும் ஒரு பெஸ்டான ஒரு கலை. இதெல்லாம் அழிவிட்ட கலையை அழிஞ்சு போயிட்டு இப்போ நாங்கள் முழுமையாக இதை பழக்கி கொண்டு இருக்கிறோம். உண்மையிலேயே இதை மான் கொம்பு முந்தி சொல்லிவிட மான் கொம்புன்னு சொல்லி இது இப்போ இந்த இந்த பிரம்பு தடியிலே வருகுது மடுவன்னு சொல்லி. இப்போ ஒரு எதிரியின் கொட்டனோ கத்தியோ வாளோ என்னத்தோட வந்தாலும் சிலம்போட வந்தாலும் இந்த ரெண்டு மடுவா வச்சு கொண்டு நாங்கள் அதுலேருந்து எங்களை நாங்கள் தப்ப வச்சு எதிரியை தாக்கி நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த உன்னதமான கலை தான் இந்த மடு கலை.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து தனுஷன். நான் வந்து இந்த டோர்னமெண்ட் வந்து எனக்கு மூன்றாவது டோர்னமெண்ட். India வில் போய் எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட். மொத்தமாக ஏழு நிகழ்வில் பங்கேற்றேன்னா அதில் வந்து ஏழுலேயுமே ஃபர்ஸ்ட். காட்டா, மற்றது குமுத்தே, அடுத்தது single stick, stick fight, stick double stick, சுருள்வாள், மடு வந்து விளையாட்டுகள் எல்லாத்துலேயுமே செய்து நான் ஏழுலேயுமே ஃபர்ஸ்ட் அடித்தேன். நான் உண்மையிலேயே எங்களோட ஆசான், எங்களோட குரு மகா குரு பாபு மாஸ்டர் அவர்களின் விளையாட்டை பார்த்து அங்கே எப்படி சொல்கிறது, அவங்க வந்து அவ்வளவு வியந்தவங்க. அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட விளையாட்டு திறமை எல்லாமே இங்கே இருக்குது. உள்ளூர்லேயும் எங்களோட எங்கள் நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் இதை இந்த கலையை பரப்புறதுக்கு, மற்றது நாங்கள் போய் ஒரு திறமையை காட்டுறதுக்கு ஒரு நீ ஒரு உதவி ஒன்று கிடைத்து கிடைக்குமா இருந்தால் நாங்கள் அடுத்த முறை நூற்றுக்கணக்கான தங்க மெடல்கள் ஓ சரி இல்லை பதக்கங்களையோ நாங்கள் இந்த எங்கள் இலங்கைக்கு பெருமையாக நாங்கள் கொண்டு வந்து சேர்த்து.
இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்றைக்கு இந்தியாவிலிருந்து பல நாடுகளுக்கு சென்று நாங்கள் எங்களோட பிள்ளைகளை கொண்டு போய் சர்வதேச அளவிலான போட்டிகளை பங்கு பெற்றி பெரிய அளவில் நாங்கள் வின் பண்ணி இந்த நாட்டுக்கும் எங்களோட இந்த எங்களோட தமிழுக்கும் இந்த சிவலியம்மன் எங்களுடைய சிலம்பம் கலை மன்றத்துக்கும் அதோடு அதோடு சேர்த்து என்னுடைய குருவுக்கும் எங்கள் எல்லோருக்கும் பெரிய அளவில் பெருமையை தேடி தார அளவுக்கு நான் பிள்ளைகளை வளர்த்து கொண்டு போய் இன்றைக்கு அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். இதுதான் வந்து சுருள்வாள்னு சொல்லுறது. இதுவும் வந்து சிலம்பில வந்து ஒரு வகையான சுருள்வாள். சொன்னா எங்களோட முன்னோர்கள்ட அதி உன்னதமான ஒரு விளையாட்டு இது. ஒரு கிராமம் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பேர்ல முப்பது பேர்ல ஐம்பது பேர் வந்தாலும் இந்த ஒரு சுருள்வாளை வச்சு நாங்கள் எதிரிகிட்டேருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எவருமே கிட்ட நெருங்கிய நெருங்காத அளவுக்கு இந்த சுருள்வாள் எங்களை பாதுகாத்து கொள்ளும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ராவேந்திரண்டி லட்சுமி. நான் இந்தியாவில் நடந்த டோர்னமெண்ட்டுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து மதுரையில் ரெண்டு டோர்னமெண்ட்டு ரெண்டு இவெண்ட் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதில் ரெண்டுலையும் வின் பண்ணேன். மற்றது கும்பகோணத்தில் வந்து ரெண்டு இவெண்ட் நடந்துச்சு, அதுலேயும் ரெண்டுலேயும் பங்கு பெற்றினேன், வின் பண்ணினேன். மொத்தமாக நாலு இவெண்ட், நாலுலையும் வந்து மூன்று கோல்டு மெடலும் ஒரு சில்வர் கப்பும் வந்து எனக்கு கிடைச்சிது. இதை நினச்சி நான் பெருமைப்படுறேன். எந்த ஒரு பொ பொம்பளை பிள்ளைகளும் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பின்வாங்காமைக்கு முன் முன் முன்னிலையாக வந்து செய்து எதுலேயும் வந்து கலந்து கொள்ளணும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு ஆசானங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி நான் எதிர்பார்க்க இல்லை. நாங்கள் எவ்வளோ பிழ பிழை விட்டாலும் கூட ஒரு கலையை வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து நல்ல விதத்தில் போய் சேரணுமென்றதுக்காக வந்து நிறைய கஷ்டப்படுறவர். அதே வந்து அந்த கலையை வந்து சொல்லி கொடுப்பார். உண்மையிலேயும் நாங்கள் தேடினாலும் கூட இப்படி ஒரு ஆசானங்களுக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க.
என்னிட்ட வந்து இப்போ சாதாரணமாக வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த கலையை கற்றுக்கொண்டு இப்போ இருக்கணும். இந்த கலையை வந்து நாங்கள் வடமாகாணம் முழுவதும் நான் பழக்கிறேன். மன்னார்லையும் இருக்குது, வவுனியா, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டம், யாழ் மாவட்டம், வடமாகாணம் முழுவதுமாக இந்த கலையை எனக்கு என்னுடைய வகுப்புகள் அங்கங்கே நடைபெற்று வந்து எல்லாருக்குமே தெரியும். வாள் வாள் கேடயம் இது வந்து அந்த காலத்தில் எங்களோட தமிழற்ற பாரம்பரிய கலையில் இது உண்மையிலே ஒரு சிறந்த கலை. அந்த காலத்து மன்னர்கள் எல்லாம் வந்து இந்த வாள் கேடயத்துக்கு ஒரு பெரிய அளவிலான முக்கியத்துவம் கொடுத்தவர்கள். இந்த கலையும் வந்து உண்மையிலேயே முழுமையாக அழிஞ்சிட்டுது. எனவே இந்த கலையை வந்து நான் என்னுடைய சந்ததிக்கு இதை பழகி கொண்டிருக்கிறேன். நாலு மக்கள்.
நான் வந்து சிவலிமன் சிலம்பங்கலையில் சேர்ந்த சேர்ந்த ஒரு மாணவன். ஆறு தங்கம் ஆறு தங்கம் ஒரு வெள்ளி ஒரு வெள்ளி கப்பெடுத்தேன். சிவலிமன் சிலம்பம் சிலவ சிவலிமன் சிலம்பமும் ஆபுஷினன் கராட்டியிலையும் கலை சேர்ந்த நான் ஒரு மாணவன் நான். எனக்கு என்னோட பெருசாக வளர்ந்து மற்றவர்கள் இந்த கலையை சொல்லிக் கொடுக்க ஆசை.
நாங்கள் கடந்த ரெண்டு வருடத்துக்கு முன்னம் சர்வதேச ரீதியாக வந்து நாங்கள் இந்தியாவுக்கு சென்றிருந்தோம். அங்கே ஒரு இருபது மாணவர்களுக்கு மேலே நாங்கள் கொண்டு சென்று பெரிய அளவில் நாங்கள் வெற்றிகளை கொண்டு வந்து நாங்கள் சென்ற வருடமும் நாங்கள் சென்று இந்தியாவில் ரெண்டாவது டூர்னமெண்ட் அட்டன் பண்ணிட்டு வந்து நாங்கள். அதே சமயம் நான் சென்ற வருடம் யாழ்ப்பாணத்தில் வந்து என்னுடைய சிவலீமன் சிலம்பம் இன்டர்நேஷனல் சார்பாக வந்து ஒரு சர்வதேச சிலம்ப போட்டி ஒன்றை நான் முதல் முதலாக யாழ்ப்பாணத்தில் நடத்தியிருந்தாங்கள். அந்த வகையில் ஐந்து நாடுகள் பங்கு பெற்றிருந்தன. India, Malaysia, Dubai, London என்று சொல்லி ஐந்து நாடுகளுக்கிட்ட பங்கு பெற்றிருந்தார்கள் சொல்லி இதுவும் வந்து எங்களோட ஒரு பாரம்பரிய கலைகளில் ஒரு கலையான சிலம்ப கலையோடு சேர்ந்த கலை தான் இது. இதை சொல்லுறது முருகப்பெருமான் வேல். அவர் அவர்கிட்ட இருந்து அந்த கலை பிறந்தது. அப்போ இந்த வேல் கம்பும் வந்து இந்த மாணவர்கள்
வணக்கம்.
கதிக்கோ ஒன்.
எனது பெயர் ரஜி. நான் வந்து இந்தியாவுக்கு டூர்னமெண்ட்டுக்கு போயிட்டு வந்தேன். அதில் எனக்கு நிறைய அனுபவங்கள், நிறைய சந்தோஷம், நான் எதிர்பாராத அளவுக்கு கிடைச்சது. நல்ல வடிவாய் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் பங்கு பெற்றின டூர்னமெண்ட் மதுரையிலே ஒன்று நடந்தது. இன்னொன்று கும்பகோணத்திலே ஒரு டூர்னமெண்ட் நடந்தது. நான் கராத்தே, சிலம்பம் ரெண்டுலேயும் பங்கு பெற்றினேன். அஞ்சு கப் வின் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய மாஸ்டர் வந்து பாபு மாஸ்டர்.
கையில் கம்பு வச்சுருந்தா பண்ணி போட்டு.
அவர் வந்து அவரை பற்றி சொல்ல வேணாம். அவர் வந்து இந்த கலையை என்ன மாதிரி வளர்க்கிறாருன்றதை பற்றி நான் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்போ யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாபு மாஸ்டர் மாதிரி ஒரு மாஸ்டரை நான் நான் நிறைய பேரை ஆராய்ச்சி தான் இந்த கலையில சேர்றதுக்கு முயற்சி செய்து தேடி தேடி ஆராய்ஞ்சு தான் இந்த மாஸ்டர்கிட்ட போனான். அவர் வந்து எப்படின்னு சொன்னா, அந்த இப்ப பலதரப்பட்ட வயசான பிள்ளைகள், வயசானவங்க எல்லாரும் பங்கு கொண்டு பழகி கொண்டிருக்கிறாங்க. அவர் வந்து அந்த ஆளுக்கு ஒரு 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 ஆளுக்கு என்ன மாதிரி பழக்க வேணும், அவரோட எப்படி அணுகி இந்த மாதிரி பழக்கினா இவருக்கு சரியா வருமா, இல்லாட்டா இவருக்கு இந்த வேற விதமா பழக்கணுமா, அந்த மாதிரி அவங்களோட மனநிலையெல்லாம் அறிஞ்சு நல்ல படிவா சொல்லிக் கொடுக்குறார். அவரோட அவரோட மாணவனாக இருக்கிறதுல நான் பெருமைப்படுகிறேன். நிறைய அனுபவங்களை பற்றி சந்தோஷத்தோட நாங்கள் போய் வின் பண்ணி கொண்டு வந்தோம்.
இந்த பாரம்பரிய போட்டிகள் தொடர்பில் உங்களுக்கு ஒரு எதிர்கால லட்சியம் ஒன்று இருக்கும்.
நாங்கள்.
அது என்ன என்றதை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால்.
என்னுடைய லட்சியம்ன்றது வந்து உண்மையிலேயே நல்ல கேள்வி. என்று சொன்னால் நான் வந்து லட்சியத்தோட பயணிக்கிற ஒரு ஒரு ஆசை ஒரு ஆசான். இன்றைக்கு என்னுடைய லட்சியம் என்னன்னு சொன்னால், என்னுடைய சந்ததிகளுக்கு, இனி வருங்கால சந்ததிகளுக்கு வந்து இந்த கலையூடாக இப்போ வந்து எல்லாருக்கும் தெரியும், இந்த எல்லா எங்களோட இளம் சந்ததிகள் வந்து குடிவகைகள், கெட்ட பழக்க வழக்கங்கள்னு சொல்லி பல தவறான வழிகளில் போய் கொண்டிருக்கணும். அந்த வழிகளில் இருந்து என்னாலான முயற்சி இந்த கலை ஊடாக அவர்களை மீட்டெடுத்து ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒழுக்கம் உள்ள, நல்ல பழக்க வழக்கம் உள்ள நல்ல பிள்ளைகளாக அவர்களை மாற்ற வேணும் என்றும், அதோடு இந்த கலை வந்து என்னுடைய அடுத்த சந்ததிக்கு நான் இதை முழுமையாக ஒரு பே ஒரு அடிப்படையாக முழுமையாக அதை கடத்த வேணும் என்றுதான் என்னுடைய லட்சியம்.
பாரம்பரிய கலையில வாள்கலைன்னு சொல்லுறது. இது வந்து வாள் வீச்சு. இது வந்து வாளின் ஒரு சலாம் ஒன்று இப்போ செய்ய போறோம். வாள்.
நான் இந்த கலையை வளர்க்குறதுக்கு எனக்கு வந்து இதுவரைக்கும் வந்து நான் எந்த சொந்த முயற்சியில, சொந்த பணத்தில், எந்த நண்பர்கள் சிநேகிதர்கள் ஊடாக அவர்களுடைய உதவிகளோடும் அப்படியான உதவிகளோடு தான் நான் இந்த கலையை முன்னெடுத்து சென்று கொண்டு போகிறேன் ஒழிய, அரசாங்கத்தால் வந்து இதுவரைக்கும் எனக்கு இந்த வடமாகாணத்திலேயோ சரி எந்த ஒன்றுலையுமே வந்து எந்த ஒரு உதவிகளும் எனக்கு கிடைக்கல. இந்த சிலம்ப கலையை வந்து இப்போ அரச நிகழ்வுகளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை சேர்த்து கொண்டு வருகினோம். ஆனால் எங்களுக்கென்று வந்து இதை வளர்க்குறதுக்கான ஒரு பொருளாதார ரீதியான உதவிகளை வந்து இதுவரைக்கும் எந்த அரசாங்கமோ யாருமோ எவருமே எனக்கு செய்ததில்லை. நான் தனி தனியாளா தனி முயற்சியா என்னுடைய மாணவர்களுடைய பலத்தோட வந்து சிலம்புல வந்து ரெண்டு வகை இருக்குது.
இது வந்து
ஒன்று வந்து போர் சிலம்பம் என்றுவாங்க, இன்னொன்று வந்து அலங்கார சிலம்பம் என்றுவாங்க. இந்த போர் சிலம்பம்ன்றதுக்குள்ளான் வந்து இந்த வாள் சண்டையல், வாள் கேடயங்கள், சிலம்பு சண்டைகள் என்று சொல்லி எல்லாம் வரும். நிறைய அதுக்குள்ள சண்டை வரும். அலங்கார சிலம்பம் என்று சொன்னா இப்ப நாங்கள் இந்த கோயில்கள், திருவிழாக்கள், நிகழ்வுகள், அரச நிகழ்வுகள்னு சொல்லி அதுகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் இந்த சிலம்பத்தை வந்து வடிவமைப்பு வடிவுக்கு செய்கிறது அலங்கார சிலம்பம்னு சொல்லுறது. அந்த வகையில வந்து இப்ப எங்கட இது சக்கரவானம், இதுவும் சக்கரவான வகையை சேர்ந்தது.
அது வந்து சிலம்பில் இந்த கயிற்றுல பந்து காட்டி சுத்துறது. இந்த சிலம்பு கலையின் நன்மைகள் வந்து நான் கொஞ்சம் சொல்லணும். உண்மையிலேயே எங்களோட முன்னோர்கள் வந்து இந்த சிலம்பு கலையை வந்து எங்களுடைய சந்ததிகள் வந்து நல்ல ஒரு பழக்க வழக்கத்தோடையும் நல்ல ஒரு நீண்ட காலம் ஆயுளோட வருத்த துன்பம் ஒன்றும் இல்லாமல் இளமையாகவும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட வாழுறதுக்காகவும் தான் உண்மையிலேயே இந்த கலை வந்து சிலம்பு கலை வந்தது. இந்த கலை ஊடாக இன்று எத்தனையோ ஆயிரம் மாணவர்கள் நல்ல பாதையில வழிநடத்தி போய் கொண்டிருக்கின்றார்கள். நிறைய மாணவர்கள் வேற பாதையை போய் கொண்டிருக்கணும். உண்மையிலேயே இந்த கலை வந்து அழிஞ்சு போய் கொண்டிருக்கிற இந்த வேளையில எங்களுக்கு வந்து இந்த கலையை வளர்க்குறதுக்கான எந்த ஒரு ஆதரவும் வந்து எங்களுக்கு இல்லாமல் இருக்குது. பெரியோர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எமது உறவுகள் எங்களுடைய தமிழ் மாணவர்களை நல்ல பாதையில் வழிநடத்தி இந்த கலை ஊடாக நாங்கள் நல்ல பாதையில் வழிநடத்தி அவர்களை ஒரு நல்ல வளர்ச்சிக்கு நான் கொண்டு போகிறதுக்கு நீங்கள் எல்லாரும் உங்களோட நேச கரத்தை எங்களுக்கு நீட்ட வேணும். காரணம் என்ன சொன்னால் உண்மையிலேயே இந்த கலை வந்து ஒரு மருத்துவம் நிறைஞ்ச கலை, அதோட தெய்வக்கலை. இந்த கலை ஊடாக வந்து ஒரு இது வந்து தெய்வத்தின் ஊடாக வந்த கலை. இது வந்து அந்த காலத்தில் அனைத்து தெய்வங்களும் வந்து இந்த கலையை கையாண்டவேல். முதல் முருகப்பெருமான், பரசுராமர், அகத்திய முனிவர், அப்படி அவர்களால் வந்த ஒரு தெய்வ கலையால் இந்த கலை. இந்த கலைகளுக்குள்ள மருத்துவ குணம் நிறைய இருக்குது. என்னட்டையே ஆஹ் எத்தனையோ மாணவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டு அந்த படிக்க இல்லாமல் அவன் மைண்ட் அப்செட் ஆகி மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் நிறைய பேர் என்னட்ட வந்தவே. அவ்வளவு பேரை நான் இன்றைக்கு இந்த சிலம்பு கலையை ஊடாக பழக்கி மூன்று நாலு அஞ்சு வருஷம் என்னட்ட பழகின மாணவர்கள் இன்று யூனிவர்சிட்டியில வந்து பட்டதாரியாகி ஒரு பெரிய அளவில் இன்றைக்கு வந்திருக்கணும். அது எனக்கு சரியான பெருமைக்குரிய விஷயம். அப்படி பல மாணவர்களை நான் இந்த கலை ஊடாக சுகப்படுத்தி இருக்கிறேன். எனவே இந்த கலை அழிந்து போக விடாமல் புலம்பெயர் தேசத்து உறவுகள் நீங்கள் எங்களுடைய தமிழ் எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள் நேசக்கரம் நீட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதுடன் எமது நாட்டிலே இருக்கின்ற பெரியோர்கள், இதுக்கு ஆதரவானவர்கள் அனைவருமே வந்து எங்களுக்கு இந்த கலையை வளர்க்கிறதுக்கும் இந்த கலை ஊடா கலையை கொண்டு நாங்கள் வேறு மா நாடுகளுக்கு சென்று அந்த நாட்டுக்கு எங்களை நாட்டுக்கு பெருமையை தேடி தாரதுக்கு நாங்கள் போகிறதுக்கு எத்தனையோ மாணவர்கள்ட்ட நிதி வளங்கள் ஒன்றும் இல்லாமல் சரியான கஷ்டத்தின் மத்தியில் வரையலாம் இருக்கணும். அந்த மாணவர்களுக்கு இனி வார வருஷம் அடுத்த ஒரு டூர்னமெண்ட் வரப்போகுது. இப்போ வார அஞ்சாம் மாதமும் நாங்கள் ஒரு சர்வதேச ஏழு நாட்டை கொண்ட ஒரு சர்வதேச சிலம்ப போட்டி, கராத்தே போட்டி இங்கே வைக்க போகிறோம் யாழ்ப்பாணத்தில். எனவே இதுக்கும் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவை தர வேண்டும்னு சொல்லி உங்களை எல்லாரையும் இந்த வழியில நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.